நடிகர் சிவகார்த்திகேயன் இயக்குனர் சுதா கொங்கரா மோதல், டெஸ்ட் ஷூட் பாதியிலே நிறுத்தம், என்ன ஆயிற்று? சிவகார்த்திகேயன் அடுத்ததாக சுதா கொங்கரா இயக்கத்தில் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தின் டெஸ்ட் ஷூட்டிங் நடைபெற்றது. இதில் சிவகார்த்திகேயன் மற்றும் சுதா கொங்கரா இடையே மோதல் வெடித்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நடிகர் சிவகார்த்திகேயனும் சுதா கொங்கரா கூட்டணியில் புறநானூறு திரைப்படம் உருவாக உள்ளது. முதலில் புறநானூறு திரைப்படத்தில் சூர்யா தான் நடிப்பதாக இருந்தது. அதன் பிறகு இந்த கதையில் சூர்யா சில மாற்றங்களை கூறியதாகவும் அதற்கு சுதா கொங்கரா உடன்பாடு இல்லை என்று சொன்னதாலும் சூர்யா இந்த படத்திலிருந்து விலகிவிட்டாராம். சூரரை போற்று என்ற தேசிய விருது பெற்ற படத்தை கொடுத்த இந்த காம்போ பிரிந்தது சூர்யாவின் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாகவே அமைந்தது. சூரரை போற்று திரைப்படம் சூர்யாவின் புகழை இந்திய அளவில் பல ரசிகர்களுக்கு எடுத்து சென்ற திரைப்படம். இதையடுத்து சூர்யாவிற்கு பதிலாக இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பதாக தகவல்கள் வெளிவந்தது. மேலும் சிவகார்த்திகேயன் இருபத்தி ஐந்தாவது படம் என்பதால் இந்த படம் பிரம்மாண்டமாக உருவாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் என அழைக்கப்படும் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா என பலரும் நடிப்பதாகவும் தகவல்கள் வந்தது. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களுடன் உருவாகும் இந்த படத்தின் ப்ரோமோ ஷூட் நேற்று நடைபெற்றதாம். அந்த டெஸ்ட் ஷூட்டிங் போது இயக்குனர் சுதா கொங்கராவிற்கும் சிவகார்த்திகேயனுக்கும் மோதல் ஏற்பட்டதாகவும் சிவகார்த்திகேயன் சொல்லாமல் வெளியேறிவிட்டதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. சிவகார்த்திகேயன் தற்போது தன்னுடைய எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ படத்திற்காக தாடி வைத்திருக்கிறார். ஆனால் சுதா கொங்கரா ப்ரோமோ ஷூட்டிங்கிற்காக தாடி எடுக்குமாறு கூறியிருக்கிறார். இந்த விஷயத்தில் தான் இருவருக்கும் மோதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக படப்பிடிப்பு தளத்திலிருந்து சிவகார்த்திகேயன் கோபமாக வெளியேறியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த செய்தி வதந்தியாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதுதான் சிவகார்த்திகேயன் ரசிகர்களின் ஆர்வம். காரணம், சுதா கொங்கரா ஒரு அற்புதமான இயக்குனர். ஒரு இயக்குனர் நடிகரை எப்படி காண்பிக்க வேண்டும், எப்படி காண்பித்தால் அந்த படத்தில் அவர்களது கதாபாத்திரம் உணர்வு பூர்வமாக இருக்கும் என நன்கு தெரிந்தவர். அவருடைய படத்தில் நம் சிவகார்த்திகேயன் நடித்தால் அவருடைய புகழ் இன்னும் ஓங்கும் என ரசிகர்களின் கருத்து. விரைவில் இது குறித்து சுதா கொங்கராவிற்கும் சிவகார்த்திகேயனுக்கும் சுமூகமான முடிவு எடுக்கப்பட்டு இந்த படத்தின் ப்ரொமோ ஷூட் துவங்க வேண்டும் என ரசிகர்கள் தகவல்களை பரப்பி வருகிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மை என்பது சிவகார்த்திகேயன் மற்றும் சுதா கொங்கராவிற்கு வெளிச்சம். இருப்பினும் இந்த காம்பினேஷன் கேட்க தான் அழகா இருக்கு. சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி மற்றும் ஷீலா இந்த புறநானூறு திரைப்படம் நல்லாவே இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். மிக சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துட்டு ப்ரொமோ ஷூட் ஆரம்பிக்கட்டும். நாமும் இந்த படம் குறித்த அறிவிப்புக்காக காத்துட்டு இருக்கோம். மேலும் இந்த படம் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ள பின் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க.